வரன் தேடும் பெற்றோருக்கு ஒரு அறிவிப்பு. பிரம்ம முகூர்த்த திருமண தகவல் மையம் வரன் அறிமுக விழா. வரன்களின் தகவல் ஆன்லைனில் பதிவு செய்ய மற்றும் விரும்பும் வரனை தேர்வு செய்ய W W W dot B M matrimony dot com. நேரில் சந்திப்பதற்கு நல்ல சந்தர்ப்பம். அநேக வரன் பற்றிய தகவல்கள் மற்றும் ஆலோசனைகள் பெற அரியதொரு வாய்ப்பு. விவரங்களுக்கு வாட்ஸ்ஆப் பண்ணவும். வாட்ஸ்ஆப் எண் ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு. மேஷம் ராசி அன்பர்களே, குருப்பெயர்ச்சி பலன்கள். வாக்கிய பஞ்சாங்கம் மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மே இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை. திருக்கணித பஞ்சாங்கம் மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை. புதுமையான செயல்பாடுகளின் மூலம் அனைவராலும் விரும்பப்படக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, மங்களகரமான விசுவாவசு வருடம் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் குடும்பஸ்தானமான இரண்டாம் ராசியில் இருந்த குரு பகவான் சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் நாள் அதாவது மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேதி முதல் சகோதரஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்து சுப அசுப பலன்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார். சகோதரஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியான களத்திர ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக தனுசு ராசியான பாக்கிய ஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியான லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். குருவின் பார்வை பலன்கள். குரு ஐந்தாம் பார்வையாக களத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் புதிய தொழில் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். கலை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஆதாயம் உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். நேர்மையான சிந்தனைகள் நிறைவான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கும். குரு ஏழாம் பார்வையாக பாக்கிய ஸ்தானத்தை பார்ப்பதால் துணைவர் வழியில் ஆதாயம் உண்டாகும். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குரு ஒன்பதாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதால் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்து வந்த சில காரியங்கள் கைகூடி வரும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். யோகா தியானம் போன்றவற்றில் ஈடுபாடு உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். குரு நின்ற பலன். குரு சகோதரஸ்தானத்தில் நிற்பதால் உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். வீடு மற்றும் வாகனங்களால் சிறு சிறு விரயங்கள் உண்டாகும். பாகப்பிரிவினை விஷயங்களில் பொறுமை காப்பது எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும். திட்டமிட்ட சில பணிகள் கைகூடி வரும். தந்தை வழியில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது தேவையற்ற சிக்கல்களை தவிர்க்கும். குருபகவானின் நட்சத்திர பாத சஞ்சார பலன்கள். குரு மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூன் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மிருகசீரிட நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் சிந்தனையில் சில மாற்றம் ஏற்படும். உடல் தோற்றப்பொலிவு பற்றிய எண்ணங்கள் மேம்படும். கொடுக்கல் வாங்கலில் விவேகத்துடன் செயல்படவும். எதிர்காலம் குறித்த சில முடிவுகளை எடுப்பதற்கான தருணங்கள் உண்டாகும். குரு ஜூன் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் சேமிப்பு குறித்த எண்ணங்கள் மனதில் அதிகரிக்கும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக செயல்படுவார்கள். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிறு முயற்சிகளிலேயே பெரும் லாபத்தை அடைவதற்கான சூழல் அமையும். குரு ஆகஸ்ட் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மற்றும் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் மே இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை புனர்பூசம் நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் தர்ம காரியங்களில் ஈடுபட்டு மனம் மகிழ்வீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்வது தொடர்பான பயணங்கள் கைகூடி வருவதற்கான காலகட்டங்கள் உருவாகும். குருவின் வக்ரகால சஞ்சார பலன்கள். குரு நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை வக்ர சஞ்சாரம். சகோதர வழியிலிருந்து வந்த வேறுபாடுகள் விலகும். நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். மனதில் நம்பிக்கையும் எதிர்காலம் குறித்த சில தெளிவுகளும் பிறக்கும். தடைப்பட்ட சுப காரிய நிகழ்வுகள் கைகூடி வரும். ஆன்மீகப் பணிகளில் சில புரிதல்களும் மேன்மையும் உண்டாகும். வழக்கு விஷயங்களில் சாதகமான சூழல் ஏற்படும். குரு பெயர்ச்சியால் உண்டாகும் பொதுவான பலன்கள். பெண்களுக்கு தடைப்பட்ட சுப காரியங்கள் கைகூடி வரும். உத்தியோகப் பணிகளில் மேன்மை உண்டாகும். செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். துணைவரின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. இல்லறத்தில் இனிமை நிறைந்திருக்கும். மாணவர்களுக்கு மற்றவர்கள் கூறும் கருத்துக்களில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை புரிந்து செயல்பட வேண்டும். பாடங்களிலிருந்து வந்த குழப்பங்கள் குறையும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். ஆராய்ச்சிக் கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பது தொடர்பான எண்ணங்கள் சாதகமாக அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமைக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். வருமான உயர்வுக்கான சூழல் சாதகமாகும். பேச்சுகளிலிருந்து வந்த தடுமாற்றங்கள் ஓரளவு நீங்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். புதிய பங்குதாரர்களால் அனுகூலம் ஏற்படும். வெளியூர் தொடர்புகள் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். பயணங்களின் போது உணவு விஷயங்களில் கவனம் வேண்டும். அலைச்சல்களுக்கு பின்பு கிடைக்க வேண்டிய வரவுகள் கிடைக்கும். வர்த்தக விஷயங்களில் லாபங்கள் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் சாதகமாக அமையும். வரவுகளிலிருந்து வந்த ஏற்ற இறக்கங்கள் குறையும். கடினமான விஷயங்களில் ஈடுபடும் பொழுது ஆலோசனை பெற்று செயல்படுவது நன்மை தரும். சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு அரசியல்வாதிகளுக்கு உழைப்புக்கு உண்டான மதிப்புகள் தாமதமாக கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். மறைமுகமான ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நன்மைகள். மனதில் நினைத்திருந்த ஆசைகள் நிறைவேறும். வெளிவட்டத்தில் செல்வாக்குகள் அதிகரிக்கும். சேமிப்புகளை உயர்த்துவதற்கான சூழல் உருவாகும். கவனம். எதிலும் தன்னம்பிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் ஈடுபட வேண்டும். சிறு சிறு அவமானங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். உடன் பிறந்தவர்கள் இடத்தில் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. வழிபாடு. செவ்வாய்க்கிழமை தோறும் கால பைரவரை வழிபாடு செய்து வர சகல காரியங்களிலும் ஜெயம் ஏற்படும். குறிப்பு: மேற்கூறிய பலன்கள் யாவும் பொதுவான பலன்கள் ஆகும். சுய ஜாதகத்தில் நடைபெறும் தசா புத்திக்கு ஏற்ப பலன்களில் மாற்றம் உண்டாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம். பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனியில் பிரான்சைஸ் ஆக இணைந்து வெற்றி பெறுங்கள். மாதம் இருபத்தையாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்க விரும்புகிறீர்களா? திருமண சேவையில் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி உங்கள் வருமானத்தை பன்மடங்கு உயர்த்த விரும்புகிறீர்களா? பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனியுடன் பிரான்சைஸ் ஆக இணைந்தால் உங்கள் கனவுகள் நிஜமாகும். பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனி மக்களின் நம்பிக்கையை பெற்ற தமிழகத்தின் முன்னணி திருமண சேவை நிறுவனமாகும். பதினேழு வருட அனுபவத்துடன் நாங்கள் ஆயிரக்கணக்கான திருமணங்களை வெற்றிகரமாக நடத்தி ஜோடிகளை இணைத்துள்ளோம். எங்களுடன் பிரான்சைஸ் ஆக இணைந்து உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்குங்கள். பிரான்சைஸ் ஆக பணிபுரிய உங்கள் கடை அல்லது அலுவலகத்தின் பரப்பளவு குறைந்தது நூற்று ஐம்பது சதுர அடி இருக்க வேண்டும். அல்லது தனி நபராகவும் இருக்கலாம். நீங்கள் தொழில் வியாபாரம் தொடங்கி குறைந்தது மூன்று மாதங்கள் ஆகியிருக்க வேண்டும். அனுபவம் இல்லை என்றாலும் பரவாயில்லை. கடை அல்லது அலுவலகம் உங்கள் மாவட்டத்தின் தலைநகரம் அல்லது தாலுகா நகரங்களில் இருப்பது இன்னும் சிறப்பு. பேருந்து நிலையத்திற்கு அருகில் இருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. குறிப்பு: ஆகஸ்ட் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்குள் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் குறுகிய கால சலுகையாக ஒரு ரூபாய் செலுத்தி பதிவு செய்யவும். பதிவு செய்ய டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை பயன்படுத்தவும்.